Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்கள் எழுதிய கடிதத்தில் திமுக ஆட்சியினால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஏன் நான் இருக்குதே என்ன ஒன்றும் இல்லையே, ஒன்று ரெண்டு தவறு சொல்லக்கூடாது, எல்லாம் நல்லபடியாக இருக்குது, ஒரு இது இல்லை. மற்ற மாநிலத்தை பார்க்கும்போது தமிழ்நாடு சூப்பர்.
ஆனா விஜய் அவர்கள் வந்து திமுக ஆட்சியில தான் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு
அவரே சொல்லுவாங்க, அவங்கவுங்க அரசியல் அது நம்ம பொதுவாக பேசும்போது பொதுவாக தான் பேசணும். ஏன் நல்லாவே இருக்குமா, நல்லபடியாக இருக்குது. மற்ற மாநிலத்தை மற்ற ஒப்பிடும்போது தமிழ்நாடு சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நான் மற்ற மாநிலம் போனதில்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் நல்ல பாதுகாப்பு இருக்குது.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
இல்லை, எங்கேயா போனாலும் ஜென்ஸ்லேருந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் நல்ல சப்போர்ட் தான். அதனால நான் வெளி மாநிலம்லாம் போனதில்லை. இங்கே இருக்கிற பாதுகாப்பு அங்கே கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. அதனால நான் போனதே இல்லை. அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரையிலும் அப்படியெல்லாம் இல்லை. நல்ல பாதுகாப்பு தான். ஏதாவது ஒன்றுனா போலீஸ்காரங்களும் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. பொதுமக்கள், ஆட்டோக்காரங்க கூட எங்கேயாவது தெரியாத இடம் போயிட்டா கூட இங்கேருந்து இப்படின்னு வழி தான் சொல்கிறாங்க. நல்லா தான் சொல்லி தராங்க. ஒன்றும் அப்படி எதுவும் தவறாக சொல்லி தரல. நல்லா பாதுகாப்பு தான் இருக்குது.
ஆனா கவர்மெண்ட் வந்து போதுமான பாதுகாப்பு பெண்களுக்கு கொடுக்கலன்னு சொல்றாங்க. திமுக அரசு அப்படிதான் பண்றாங்களா?
அப்படியெல்லாம் இல்லை. நானும் ரெண்டு பெண் குழந்தை இருக்கேன். நானும் பெண் தான். நல்லா சப்போர்ட்டிவாக இருக்குது. அப்படியெல்லாம் யாரும் எதுவும் பண்ணுறதில்லை.
அது புதுசாக வரவங்க எப்பவுமே பழைய ஆளுங்களை வந்து போட்டு தள்ளுவாங்க தானே எல்லாருமே. இப்போ இல்லை, விஜய்னு கிடையாது, யார் ஃபுல்லாக உள்ளே வராங்களோ அவங்க ப்ரெசன்ட் பொலிட்டிஷியனை குறை சொல்லுவாங்க தான். ஸோ யாருமே இதே இந்த இடத்துல டிஎம்கே இருந்தால் சும்மா விட்டுருக்குமா? அவங்களும் போராடி இருப்பாங்களா? ஏடிஎம்கே பீரியட்ல இந்த மாதிரி நடந்திருந்தா சும்மா விட்டுருப்பாங்களா? அவங்களும் தெருக்கு தெருக்கு போராடி இருப்பாங்கல்ல. ஸோ எல்லாருமே எல்லாரையும் குறை சொல்லிட்டு தான் உள்ளே வருவாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்றது நெக்ஸ்ட்டு தான் நம்ம பார்க்கணும்.
எல்லா இடத்துலையுமே வந்து தப்பு நடக்கிறது இல்லை, ஒரு சில இடத்துல நடக்குது. ஒரு பெரிய ஒயிட் பேப்பரில் ஒரு கரும்புள்ளி தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். நிறைய விஷயம் நிறைய நிறைய இருக்குது. நிறைய பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்க தான் செய்கிறாங்க. இருக்கிறதுனால தான் இப்போ நாங்களாம் நல்லா தான் வளர்த்துருக்காங்க, நல்லா தான் இருக்கிறோம். வந்து யாரையுமே குத்தம் சொல்கிறதுக்கு இல்லைங்க. ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு இடத்துல தப்பு நடக்கிறதுனா ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் தான் பண்ணுறாங்க, இல்லை நாலு பேர் அஞ்சு பேர் கூட்டு சேர்ந்து பண்ணுறாங்க. இதுக்கு வந்து மற்றவங்கள காரணம் சொல்ல முடியாது. இப்போ அரசை வந்து நம்ம எப்படி காரணம் சொல்ல முடியும்? ஒரு கு ஒரு குடும்பத்தை பேஸ் பண்ணி ஒரு சமுதாயத்தையே வந்து எடை போடுறது தப்பு. அதே மாதிரி ஒரு அரசை வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் செய்கிற தப்பை வச்சு அரசை வந்து குத்தம் சொல்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் அதுதான். விஜய் அவர்கள் கண்டிப்பாக சொன்னாரான்றது எனக்கு தெரியல.
இல்ல இல்ல சொல்லியிருக்காங்க.
அப்படி சொல்லியிருக்காருன்னா வந்து அது விஜயோட கருத்தாக தான் இருக்கும். இப்போ விஜய் ஆட்சிக்கு வந்தாலும் விஜய் வந்து எனக்கு பிடிக்கும் தான், ஒரு ரசிகனாக பிடிக்கும். விஜய் ஆட்சிக்கு வந்தாலும், ஒருவேளை சிஎம்மாக வந்தாலும் இந்த மாதிரி தப்பு நடக்காதுன்ட்டு உறுதியாக சொல்ல முடியுமா? யார் வந்தாலும் அங்கங்கே தப்பு நடக்க தான் செய்யும். அதுக்கு அரசு அரசை வந்து குத்தம் சொல்கிறது தப்பு.
பாதுகாப்பு
அதெல்லாம் சும்மா அதை வந்து அது அரசியல் பண்ணுறது. அது அதை வந்து நாம் நான் வந்து என்ன எந்த கட்சியும் இல்லை, நான் ஒரு பொது ஜனம் தான். அரசாங்கம் எப்படி கொடுக்காம இருக்க முடியும்? ஒவ்வொருத்தரும் அரசாங்கம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு போலீஸ் கொடுக்க முடியாது. பப்ளிக் நாம நமக்கு சுய கட்டுப்பாடு இருக்கு இல்லையா? நமக்கு சுய சுய கட்டுப்பாடு கட்டுப்பாடு நம்ம வந்து அரசாங்கம் வந்து பொதுவாக தான் பண்ண முடியும். எல்லாருக்கும் ஒன்று ஒவ்வொரு வீட்டுக்கு போய் போலீஸ் வந்து துப்பாக்கி கொடுக்க முடியாது இல்லையா? நாம சில விஷயங்கள் நம்ம கடைப்பிடிக்கணும். நம்ம அவர் அரசியல் பண்ணாருமா, அவர் வந்திருக்காரு இல்லை, இப்போ தான் அரசியல் வந்திருக்காரு. இவ்வளோ ஏன் சொல்ல விஜய் சொல்ல, அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு அரசு அவர் ஸ்டேட் பண்ணி விடணும் இல்லை. இப்போ இவ்வளோ நடிகராக இருந்தார்ல, இப்போ வந்து அரசியல்வாதி தான் வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. தனி மனிதன் நாம கூட சொல்லலாம். இப்போ விஜய் இவ்வளோ ஒரு தனி தனி மனித பிரஜையாக இருந்தார்ல, ஒரு நடிகராக இருந்தார்ல, அவரையும் அது அரசாங்கத்தை பற்றி எதுவும் குறை சொல்லலை. இப்போ வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் வந்து ஏதாவது சொல்லணும்னு சொல்கிறார். அவரோட பார்ட் என்ன ஏதாவது சொல்லணும்ல. இது சொல்லாமல் இருந்தால் ஏன் ஏன் இதுவும் சொல்லலை, எந்த அறிகுறின்னு சொல்லுவாங்களா? அதுக்காக எல்லாமே அரசியல் தான். அது.
சொல்கிறவங்க சொல்கிறாங்கம்மா, ஆனால் அவங்க கொடுக்குறது கொடுக்குறாங்க. நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். நம்ம வந்து கரெக்டாக வந்து இது பண்ணுறதில்ல. நம்ம லேடிஸுங்களும் சில பேர் வந்து நேரம் கெட்ட நேரத்தில் இது பண்ணுறாங்க. அவங்களும் கண்ட்ரோலாக இருந்தாங்கன்னா எந்த இதுவும் இல்லை, தேவையில்லாத. ஜென்ஸுங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது, லேடிஸையும் குறை சொல்ல முடியாது. அவங்கவுங்க பாதுகாப்பாக அவங்கவுங்க இருக்கணும். ஆட்சி இந்த ஆட்சி அந்த ஆட்சின்லாம் இல்லை, நம்ம பாதுகாப்பாக இருக்கிறதுல அவ்வளோதான்.
எந்த கவர்மெண்ட்லேயும் சேஃப்டி கொடுக்க முடியாதுமா, எந்த கவர்மெண்ட்லேயும் சேஃப்டி கொடுக்க முடியாது. நம்ம தான் நம்மளை பார்த்துக்கணும், சரிதுங்களா? எங்கே போகிறோம், எப்போ போகிறோம், எப்போ வீட்டுக்கு வரோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த கவர்மெண்ட்டும் யாருக்கும் சேஃப்டி கொடுக்க முடியாது. மூணு கோடி பேருக்கு ஒருத்தர் ஒருத்தர் போட முடியுமா? அவ்வளோ போலீஸை போட முடியுமா? பண்ண முடியாது இல்லை. ஸோ நம்ம சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும்.
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறது இந்த அரசாங்கம் தான் ஃபஸ்ட்டு. இந்த அரசாங்கம் தான் பெரிய பாதுகாப்பு கொடுக்குது. இவனுங்க சும்மா அரசியல் பண்ணுறதுக்காக பாதுகாப்பு இல்லை, ஏதாவது ஒன்று அவங்கள குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுதான் இவனுங்களுடைய இதை ஒழிய, விஜய்லாம் இத்தனை நாள் எழுதிக்காமல் இன்றைக்கி மாத்திரம் போயிருக்காருன்னா ஒரு குறை சொல்லணும். அவரெல்லாம் போ ஆறு பர்சன்ட் கூட ஓட்டு கிடையாது, அவரெல்லாம் வரப்போகிறது கிடையாது. இருந்தாலும் அவர் அவர் சொ திமுகவை யார் ஒருத்தன் குறை சொல்கிறான்னா அவன் தான் மேலே வருவான், குறை சொல்லி தான் ஆகணும். எடப்பாடி இப்போ வந்து இது பண்ணுறாரு, பொள்ளாச்சி விவகாரம் என்னாச்சு? எந்த விவகாரத்தில் அவர் கரெக்டாக, அவர் தான் மொதல் வந்து சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுங்கிறாங்க. சட்ட ஒழுங்கை யாருக்கு கெடுத்தது? போய் கொடநாட்டில் போய் அடித்து கொன்னுட்டு கொள்ளடிச்சிட்டு வந்தாங்க எடப்பாடிலாம். அதே மாதிரி விஜய் வந்து இன்றைக்கி வந்து சட்ட இது பாதுகாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறது தானே இந்த அரசாங்கத்து வேலையை. பெண்களுக்கு உதவிகள் பண்ணுறது தான் இந்த அரசாங்கத்தினுடைய வேலை. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லவே முடியாது.
அரசாங்கத்தும் சேஃப்டிங்கிறத விட நம்ம நம்மளோட செல்ஃப் சேஃப்டி எடுத்துக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. எங்கேயுமே வேர்ல்டு ஃபுல்லாக எல்லாருக்குமே வந்து பாதுகாப்பு கண்டிப்பாக கொடுக்க முடியாது இல்லைங்களா? நம்ம தான் நம்மளை பாதுகாத்துக்கணும். ஸோ நம்ம எங்கே போகிறோம், எங்கே வரோம், எந்த டைமில் எங்கே இருக்கிறோங்கிறது நம்மளோட செல்ஃப் சேஃப்டி ரொம்ப ரொம்ப முக்கியம்.
மடியில் பயம் இருந்தால் வழியில் பயம் இருக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அதனால தான் அந்த மாதிரி நம்ம தான் நம்மளை பாதுகாத்துக்கணும். ஸோ எல்லா ஒரு தமிழ்நாட்டில் மட்டும் பொறுத்துக்கோங்க, ஒரு மூணு கோடி பேர் லேடிஸ் இருப்பாங்களா? இருப்பாங்களே. எல்லாருக்கும் சேஃப்டி கொடுக்க முடியுமா? முடியாதுல்ல. நம்ம வீட்டில் இருக்கிற பேரண்ட்ஸ் கிட்ட பேசாது மற்றவங்க கிட்ட நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ஒன்றும் கிடையாது. ஸோ நம்ம வீட்டில் இருக்க அண்ணன் தம்பியை சேஃப்டியாக நம்ம வச்சுக்கணும், நம்மளோட அப்பாவை சேஃப்டியாக வச்சுக்கணும், பெரியப்பா சித்தப்பாவை சேஃப்டியாக வச்சுக்கணும். நாம தான் நம்ம ச சேஃப்டியை பார்த்துக்கணும்.
அது எப்படி மேடம் சொல்லுங்கள்? ஒருத்தர் தப்பு பண்ணுறதுனால சில பேர் தப்பு, ஒருத்தர் தவறு பண்ணிட்டான், முட்டாள், அவன் அவனோட சூழ்நிலை அவன் தவறு பண்ணிட்டான், இதுக்குன்ட்டு இந்த அரசியல் தவறு அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த அரசியல் நல்லபடியாக தான் போயின்னு இருக்கிறது. திருப்பி அரசியல் வாக்கு வரப்போகுது, தேர்தல் வரப்போகுது. அந்த இடத்துல யார் மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்களோ அந்த தலைவர் வந்து உக்காஞ்சி இந்த தமிழ்நாடு கோரிக்கை என்ன எல்லாத்தையும் நிறைவேற்ற போகிறேன்னு அதுக்கு தான் இப்படிலாம் இருக்கும். இப்போதைக்கு ஒருத்தர் தப்பு பண்ணிட்டு இந்த ஆட்சி சரியில்லை. ஏன்னா ஒரு அரசு வந்து அவர் எவ்வளோ சூழ்நிலை எவ்வளோ இடத்துக்கு போயிருப்பார், நிறைய இடத்துக்கு நிறைய பிரச்சனைக்கு போயிருப்பாங்க. அரசாங்கம் இது காவல்துறையெல்லாம் அதை கரெக்டாக கண்காணிக்கணும். அதுதான் பேஸ் பண்ணி ஒரு, ஏன்னா ஒரு குற்றச்சாட்டு எதுக்கு வைக்கிறாங்கன்னா இந்த ஆட்சி கவுத்துக்காக வைப்பாங்க சில பேர். இப்போ இப்போ புதுசாக வந்திருக்க தலைவர் விஜய் கூட அவர் கூட எடுத்து வச்சிருக்க முன்னுதாரணமாக.
கண்டிப்பாக இருக்குமா, பாதுகாப்பு இல்லாமலாம் இருக்க முடியாது இல்லை. பாதுகாப்பு இருக்குது, நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ நார்மலாக வந்து ஒரு தவறு நடக்குதுனாக்கா பப்ளிக்கில் தவறு நடக்குது இல்லை, தவறு நடக்கிற சூழலை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இப்போ நம்ம ரோட்டில் போகிறோம், இங்கே பாதுகாப்பு இல்லாமல் இருக்காங்க, புரியுங்களா? தவறு தவறுன்ற சென்ஸை வந்து சில தவறுக்கான சூழல் உருவாகுது இல்லையா? சில சூழலில் ஐசோலேட்டாக இருக்கிறது, மறைவிடமாக போகிறது, அதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தால் அந்த தவறு வரதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கு இல்லையா? இப்போ annauniversityissue இருக்குது இல்லையா, அங்கே எவ்வளோ பேர் படிக்கிறாங்க.
அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சி சம்பவம் நடந்தது இல்லை, அதுக்கு என்ன நடந்தது? ஐயோ அண்ணா பெல்ட்டால் அடிக்காதீங்கன்னு சொன்னாங்கல்ல, ஐயோ அண்ணா பெல்ட்டால் அடிக்காதீங்கன்னு ஒரு பொண்ணு கதறிச்சு இல்லை, அதை எப்படி பார்க்க முடியும் சொல்லுங்கள்? எந்த அரசு வந்தாலும் பாதுகாப்பு இருக்காது. அதாவது பிஜேபி என்ற ப பிஜேபியே சொ வச்சுப்போம், மற்ற விடுங்க, விஜய் வரல, விஜய்க்கு வந்து இன்னும் அந்த சூழ்நிலை ஏற்படலை. அதனால் விஜய் வந்தால் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் இது வந்து what is it, நான் என்ன சொன்னேன், பிஜேபிக்காரங்க எத்தனை பேர் குற்றவாளிகள் வந்து பிஜேபி போர்வையில் வந்து நடமாடுறாங்க, பெருங்குற்றவாளிகள்லாம் நடமாடுறாங்கல்ல. பெரிய பெரிய தப்பு பண்ணிட்டு அதை மறைக்கிறதுக்கு பிஜேபி அமைச்சருடைய பெயரை உச்சரிக்கிறாங்கல்ல.